மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது அரசியல் திணை. இன்றைய நமது அரசியல் திணை நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் Tamizha Tamizha Pandian இணைந்திருக்கிறார். பேசலாம்.
விஜய் 26ல் ஆட்சியை பிடிக்க முடியாது, அதிகாரத்துக்கு போக முடியாது, அமைச்சராக முடியாது. இந்த முறை அதிமுக தோற்று பிஜேபி வெற்றி பெறலைன்னா தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய கான்செப்டுக்கு தமிழ்நாட்டில் குழி தோண்டி புதைக்கப்படும். எடப்பாடிக்கு ஒரே நம்பிக்கை, பிஜேபி எப்படியாவது நம்மை மிரட்டி விரட்டி உருட்டி கொண்டு வந்து சேர்த்ததை போல இந்த கூட்டணியில் எப்படியும் விஜய் கொண்டு வந்து சேர்த்துருவார்.
விஜய்
அமித்ஷா முடிவு பண்ணால் நடக்காத ஒன்றுமே இல்லை. விஜய் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் பேசு பொருளை பிஜேபி ஆதரவோடு சீமான் களத்தில் இறங்கலாம். அப்பா அதிமுக கூட்டணி விரும்புகிறார், மகன் திமுக கூட்டணி விரும்புகிறார். பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் பெரிய டிமாண்ட் இருக்காது.
இந்த முறையும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அது அவங்களுக்கு ஒரு சாதனை தானே.
சாதனைங்கிறத விட அதிமுக பிஜேபிக்கு வேதனை. ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் 2 கோடி கொடுத்தார், 62 பேருக்கும் 124 கோடி கொடுத்தார். செங்கோட்டையும் வாங்கிட்டு போயிட்டார். கட்சி என்னிடம்தான், யார் சொல்கிறான்? வேலுமணி சொல்கிறார். அப்போ இதெல்லாம் எடப்பாடி காதுக்கு போகுது. திமுகவை தோற்கடிக்கணும், எப்படியா அதிமுக ஆட்சியில் அமர்த்தணும், அமர்த்திய பிறகு அதிமுகவை காலி பண்ணிட்டு முழு பிஜேபி ஆக்கணும்.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் இணைந்தமைக்கு மகிழ்ச்சி சார். விஜய் அவர்களுடைய இந்த அரசியல் என்ட்ரி 2026 தான் தேர்தலை சந்திப்பேன், அது வரைக்கும் நான் இறங்கி வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கார் இல்லையா? இந்த வருகை வந்து யாரை பெரிதா பாதிக்கும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் பெரிதா பாதிக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த எலெக்ஷன்ல கடுமையான சிக்கலை நாம் தமிழர் தான் சந்திப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மைதானா?
இல்லை, உண்மைதான்.
ம்
ஏன்னா இப்போ நாம் தமிழருடைய தமிழ் தேசிய அரசியலை விஜய் வந்த பிறகு அந்த போன வருடம் அக்டோபர் 27க்கு முன்பு, அக்டோபர் 27க்கு பின்பு ரெண்டாக பிரிக்க.
ம் ம் பின்பு கொள்கை அறிவிப்புக்கு பின்பு முன்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ம்
அப்போது விஜய் அந்த விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு பிறகு நாம் தமிழர் பேசு பொருளாக இல்லை. ஏன்னா தமிழ் தேசிய ஒரு அரசியல் என்பது நீங்கள் பாதி விஜய் பக்கம் வந்துருச்சு.
திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரு கண்கள் அப்படின்னு சொன்னாரு.
ஆமாம் ஆமாம், நீங்கள் அது ரெண்டும் சேரவே சேராது. கம்யூனிசமும் கேபிட்டலிசமும் எப்படி ஒன்றா சேரும்? திராவிட வேல்முருகன் இல்லை இல்லை இல்லை, அது வேல்முருகன் திராவிடம் சொல்கிறதே இல்லையே.
அவர்களும் அதே போலதான் நடந்துட்டு இருக்காரு.
அவர் கூட்டணியில் இருக்காரு.
திராவிட கட்சியோட தானே கூட்டணியில இருக்காரு.
ஆனால் திராவிடத்தை ஒழிப்பது தான் தமிழ் தேசியம். திராவிடம் ஈழ பிரச்சனை, காவிரி, கச்சத்தீவு, முல்லை பெரியாறுல திராவிட இயக்கம் மூஞ்சி பிஞ்சு தொங்குது. அதனால தான் நீங்கள் இந்த விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னு ஆரம்பித்தார். 2009 சீமான் ஆரம்பிக்கிற பொழுது நாம் தமிழர்னு தமிழ் தேசியம் போயிட்டார். அதன் பிறகு அந்த திராவிடமே காலாவதி ஆகி போச்சு. விஜய் தமிழக வெற்றி கழகம்னு ஆரம்பிச்சிட்டார். திராவிடமே இல்லை. திராவிடம் இல்லாமல் கட்சி நடத்த முடியாதுங்கிற காலம்லாம் இருந்தது. ஆனால் இப்போ திராவிடத்தை சொன்னால் இளைஞன் ஓட்டு போட மாட்டான். திராவிட கடைசியை எங்கே தோற்று தொங்க விட்டாங்கன்னா ஈழ பிரச்சனை இல்லை. சீமானுக்கு 50 லட்சம் இளைஞர்கள் எப்படி ஓட்டு போட்டான்? திராவிட இயக்கத்தை அடித்து நொறுக்குவதற்காக தான் சீமானுக்கு ஓட்டு போட்டான். அவனுக்கு திராவிடமும் தெரியல, தமிழ் தேசியம் தெரியல. இப்போ அதே நிலைமை தான் விஜயை பொறுத்த வரைக்கும். திமுக முதல் எதிரியா, அதிமுக முதல் எதிரியா?
திமுக.
திமுக தான். அப்போ திமுகவை எதிர்க்க வேண்டும் என்றால் யாரோட சேரணும்? அதிமுகவோட தான் சேரணும். அவர் இருக்கிற ஒரே ஆப்ஷன். அப்படி வரலைன்னா
ஆனா ஊழலை ஒழிப்பேன், மக்களுக்கு நல்லாட்சி தருவேன்னு சொல்லி தானே வராரு. அப்ப அந்த 1% கூட ஊழல் பண்ணாத கட்சி அதிமுக.
இல்லை, அதிமுக ஊழல் திமுக ஊழல் தான், ரெண்டு ஊழல் தான்.
ம். ம்.
ஆனால் விஜய் 26ல் ஆட்சி பிடிக்க முடியாது, அதிகாரத்துக்கு போக முடியாது, அமைச்சராக முடியாது.
ம். ம்.
அப்போது ஏதாவது ஒரு டிசிஷன் எடுக்கணும். ஒன்று அதிமுகவோட சேரணும், திமுகவோட சேரணும்.
ம்.
சேர்ந்தால் மட்டும்தான் அதிகாரத்தை ஒட்டி நிற்க முடியும். அப்போது யாரோட சேர்ந்தால் அதிகாரத்தை ஒட்டி நிற்கலாம்? திமுகவுடைய அதிமுகவுடைய?
இப்போதைக்கு அவர் பேசின விஷயங்களால அதிமுகவோட தான் அவரால போக முடியும்.
அதுதான் நிலைமை.
ம்.
இப்போ பிஜேபி தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்க? விஜயை ஒன்றும் விமர்சனம் பண்ணாதீங்கிறாங்க. பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சா?
பாராட்டிட்டு தானே இருக்காங்க தமிழிசை அவங்களா.
பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு.
ம்.
அப்போது பிஜேபி விஜய்கிட்ட ஒரு சாஃப்ட் கார்னரு வச்சுருக்காங்க.
வாசன் விஜயை பார்க்க போறாருன்னு ஒரு செய்தி இருக்கு டெல்லி சொல்லி.
ம்.
அப்போது வாசன் வந்து மூப்பனாருடைய பையன், மூப்பனார் மகனை சின்ன மூப்பனாரை விஜய் தவிர்க்கவே முடியாது.
ம். ம்.
சும்மா பார்க்க வரப்பா, ரைட்டு, என்னை மோடி அனுப்பிச்சார், அமித்ஷா அனுப்பிச்சார், நீ இந்த பக்கம் கூட்டணி வச்சுக்கணும். வாசனும் விஜய் சந்தித்து பேசினாலே ஒரு பில்டப் ஆயிரும் இல்லையா? அப்போது இன்னும் 6 மாத காலம் 7 மாத காலம் இருக்குது.
ம்.
எப்படி உங்களுக்கு டிசம்பர் வரைக்கும் அந்த தேர்தல் ஓடும். டிசம்பரில் முடிஞ்சு ஜனவரியில் இறுதி உறுதி செய்யப்படும். அப்போது எடப்பாடிக்கு ஒரே நம்பிக்கை, பிஜேபி எப்படியாவது நம்மை மிரட்டி விரட்டி உருட்டி கொண்டு வந்து சேர்த்ததை போல் இந்த கூட்டணியில் எப்படியும் விஜய் கொண்டு வந்து சேர்த்துருவார்.
ம். விஜய் அவர்கள்.
அமித்ஷா முடிவு பண்ணாலும் நடக்காத ஒன்றுமே இல்லை. ஆண்டவனே முடிவு பண்ணாலும் அமித்ஷா முடிவு ரெண்டும் ஒன்று தான். அப்போது விஜய்க்கும் நிறைய பலவீனங்கள் இருக்குது. விஜயனுடைய வெளிநாட்டு உரிமை பணம் பூரா
ம்.
பிரிட்டிஷ் பவுன்ஸாக மாறிடுச்சு. விஜய் மனைவி ஒரு பிரிட்டிஷ் பாஸ்போர்ட் உள்ள பெண். அப்போது இதெல்லாம் கண்டிப்பாக அமித்ஷாவுக்கு தெரியும். நெய்வேலி படம் ஷூட்டிங், அப்போ அந்த படத்து ஷூட்டிங்கில் இருக்கிற பொழுது இன்கம் டேக்ஸு ரைடு போகுது அந்த தயாரிப்பாளர் வீட்டில்.
ஆமாமா.
அங்கே விஜய் கொடுத்ததாக சொன்ன தகவல் அங்கே டைரி எழுதி வச்சுருந்தது. விஜய் டேக்ஸ் கட்டுறதுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
விசாரிக்கிற எங்கேருந்து கூப்பிட்டு வராங்க?
ஷூட்டிங்ல இருந்து அப்படியே கூட்டிட்டு போயிட்டாங்க.
அப்படியே கூட்டிகிட்டு வராங்க.
ம்.
டோப்பாவெல்லாம் கழட்டிட்டாங்களாம்.
<laughs>
டோப்பா கழட்டப்பட்ட பிறகு நீங்கள் விஜய் ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டார். இதெல்லாம் கடந்த காலத்தில்.
ம்.
ஆனால் இப்போ அதே பிஜேபி விஜய்க்காக ஒரு கூட்டணி அமைப்பதற்கு கடுமையாக முயற்சிக்குது.
விஜய் கூட்டணிக்காக. ம்.
இந்த கூட்டணி கண்டிப்பாக வெற்றி பெறும்.
ம்.
விஜய்க்கு ஒரு கணிசமான சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற வைத்து விட்டால் முதல் இந்த படி அவருக்கு ஒரு 20 எம்எல்ஏவோ ஒரு 25 எம்எல்ஏவோ ஜெயிச்சிட்டாங்கன்னா அது விஜய்க்கு ஒரு பெரிய வரவேற்பை பெற்றுத்தரும், விஜயகாந்துக்கு பெற்றுக் கொடுத்ததை போல். இப்போ அதே போல் ஒரு நிலைமை திமுக அதிமுகவை எதிர்க்கக்கூடியவர்கள் இரண்டாம் கட்டம் தன்னுடைய தலைமை ஏற்றுக்கொள்ளுங்கன்னு விஜய் அறிவித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
ம். ம்.
அதற்கான நேரங்காலம் தேர்தல் முடிந்த பிறகு விஜய் அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்று விஜய்க்கு ஒரு 20-25 எம்எல்ஏ ஜெயிச்சாங்கன்னா விஜய் அதிமுக திமுகவுக்கு மாற்றாக பார்க்கப்படுவார். விஜயகாந்தை பார்த்தாங்க. அதே நிலைமை உருவாவதற்கு தேர்தல் முடிந்த பிறகு விஜய் எடுக்கிற வியூகம்தான் கை கொடுக்கும்.
ஓகே. விஜயகாந்த் அவர்களை பார்த்தாங்கன்னா அவங்கள தனித்து போட்டியிட்டு அவர் நிரூபிச்சாரு. ஓகே.
இந்த விஜய் அவர்களை பத்தி பேசிட்டு இருக்கோம். சீமான் அவர்கள் பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க நேரம் கேட்டிருப்பதாகவும் சந்திப்பு நடக்க இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு. இது உண்மையா சார்?
இல்லை, உண்மைதான். அவருக்கு இப்போ ஆலோசகர் யாருன்னா குருமூர்த்தி தான் இப்போ ஆலோசகர் சீமானுக்கு.
சீமான் அவர்களுக்கு.
பெரியார் மண், பெரியார் மண்ணிலே போய் பெரியார் ஒரு மண், இப்படி சொல்லுவதெல்லாம் பிஜேபியை சந்தோஷப்படுத்துதான். குருமூர்த்தியே சொல்றார், திராவிட இயக்கங்களை எதிர்க்கக்கூடிய நபர் இது வரைக்கும் வரவே இல்லை.
ஆமா, துணிச்சலான ஒரு நபர் அப்படின்றார்.
சீமா ஒரு துணிச்சலான நபர், இவரை நம்ம பாதுகாக்க வேண்டியிருக்குன்னு குருமூர்த்தி சொல்றார். குருமூர்த்தி பாதுகாத்தால் அது ஆர்எஸ்எஸ்ஸே பாதுகாக்கிறத போல தான், பிஜேபியுடைய தாய்க்கழகமே பாதுகாப்பதை போல தான். அதனால் பிஜேபி ஆதரவோடு சீமான் களத்தில் இறங்கலாம். இல்லைன்னா அதிமுக விஜய் கூட்டணியில் இணைவதற்கும் வாய்ப்பு இருக்கு.
சீமான் அவர்களா?
ஆமாம் ஆமாம்.
அவர் தனித்து போட்டின்னு சொல்லி வேட்பாளர்களே அறிவிக்க ஆரம்பிச்சிட்டாரே.
இல்லை, அறிவிக்கிறாரே. பல கட்சிகள் வேட்பாளர் அறிவித்த பிறகு இணைந்ததெல்லாம் வரலாறு இருக்கு.
இப்ப பாமக தேமுதிக இருக்காங்க. தவெக பொருளாளர் வந்து பாமகவிடம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா?
இல்லை, அதாவது இப்போ பாமகவை பொறுத்த வரைக்கும் இப்போ இனி அவர்கள் வந்து பரிச்சயித்து பார்ப்பதற்கான நேரம் அல்ல. ஒன்று அதிமுக கூட்டணியில் இருக்கணும், திமுக கூட்டணியில் இருக்கணும். அப்பா அதிமுக கூட்டணி விரும்புகிறார், மகன் திமுக கூட்டணி விரும்புகிறார். மகனும் மச்சானும், மச்சான்னா நீங்கள் சௌமியாவுடைய சகோதரர் விஷ்ணு, அவர் காங்கிரஸோடு பேசி திமுக கூட்டணி கொண்டு போவதற்கு கடுமையாக முயற்சி பண்ணிட்டு இருக்கார் போன தேர்தல்லையே.
திமுக கூட்டணியில் தான் விசிக இருக்கே.
ஆமாம். இல்லை, விசிகா இருந்தாலும் விசிகா சமரசம் செய்து கொள்ளவும் தயாராக இருக்கு.
அவரு திருமாவளவன் அவர்கள் கடந்த வாரத்துல மட்டும் 2 முறை அறிவிச்சிருக்கார். பாஜக பாமக இருக்கிற எந்த கூட்டணியிலும் நாங்க இருக்க மாட்டேன்னு பொது வெளியிலேயே 2 முறை அறிவிச்சிருக்காரு ஒரே வாரத்துல.
இல்லை, முயற்சி பண்ணுறாங்க. அவர் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, திமுகவும் இருக்குது, அதிமுகவும் இருக்குது. திமுக கதவு மூடினால் அதிமுக கதவு திறக்கும்.
அண்ணா திமுக. ம்.
அதனால் அவங்க அதிமுக அவங்க நியாயமான சீட்டு கொடுப்பாங்க.
ம்.
அப்போ அதை வாங்கி கொண்டு திமுக எதிர்ப்பு கோஷத்தை பாமக தொடர்ந்து செய்யும். பாமகவும் மிகுந்த பலவீனமாக இருக்குது. தேமுதிக பாமக ரெண்டும் ஒரே அளவு வாக்கு வங்கி தான் வச்சுருக்கு.
ம்.
அதுவும் ரெண்டுமே ஒரே ஏரியாவில் தான், ஒரு சதவீதம் 2% வந்துருச்சு.
ம்.
அதனால் பாமகவுக்கும் தேமுதிகவுக்கும் பெரிய டிமாண்ட் இருக்காது.
ஓகே. பாஜகவை விஜய் விரும்பல, பாஜகவோட கூட்டணி போறதை விஜய் விரும்பல அப்படின்னு ஒரு கருத்தும் இருக்கு. அந்த கூட்டணிக்கு போகல அப்படின்ற பட்சத்துல தனியாக இருக்கக்கூடிய தவெக, பாமக இப்போதைக்கு கூட்டணியில் இல்ல, பாமகலாம், பாமக, தேமுதிக, இவங்க சீமான் இவங்கெல்லாம் ஒரு கூட்டணி அமையறதுக்கும் வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தல்ல?
இல்லை, வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு எதையும் மறுத்து விட முடியாது. ஏன்னா
இல்ல இந்த கூட்டணி அமைச்சா திமுகவுக்கு சவாலாக இருக்குமா, இல்ல ஈஸியான வெற்றியை கொடுக்கக்கூடியதா இருக்குமா?
இல்லை இல்லை, அதாவது இப்போ பாஜக தான் இந்த பக்கம் கூட்டணியுடைய மூத்த தலைவர், மூத்த அண்ணன்.
ம் ம்
அது திமுகவை எதிர்க்கணும்னா அதிமுக கூட்டணியில் அத்தனை பேரும் இணைவது தான் சாத்தியம்னு நினைக்குது பிஜேபி.
ம்
ஏன்னா பிஜேபி 26 தேர்தலை சிந்திப்பதை விட 31 தேர்தலை சிந்திப்பாங்க. சீமான் டெல்லிக்கு போகிறாரு அப்படின்னா அங்கே ஒரு 7% அதிமுக கூட்டணிக்கு வந்துடும்.
ம்
விஜய் இது ஒரு 10% எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இந்த முறை அதிமுக தோற்று பிஜேபி வெற்றி பெறலைன்னா தமிழ்நாட்டில் பிஜேபியினுடைய கான்செப்டுக்கு தமிழ்நாட்டில் குழி தோண்டி புதைக்கப்படும், பெரிய மண்வெட்டி வைச்சு. அப்போ பிஜேபிக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு பெரிய போராட்டம், எடப்பாடிக்கும் வாழ்வா சாவான்னு போராட்டம்.
ம் ஆமா.
இந்த தடவை ஜெயிக்கலைன்னா கட்சி கட்டுப்பாடே இருக்கலாம் போயிடும்.
ம்
வேலுமணிலாம் கட்சி தலைவராக இருப்பார். பிஜேபியோட ஜக்கி ஆதரவோட. எப்போ எடப்பாடி பலவீனமாவார்? வயசு இப்போ 70க்கு மேலே ஆகிப்போச்சு. இன்னொரு 5 வருஷம் முட்டி வலி, முதுகு வலி, தண்டுவட வலி, ஐயோ அரசியல் பண்ண முடியாது. எடப்பாடி பையன் மிதுன் அவர் அமைதியாக ஒதுங்கிடுவார். அப்போது கட்சி என்னிடம்தான், யார் சொல்கிறா? வேலுமணி சொல்கிறார். அப்போ இதெல்லாம் எடப்பாடி காதுக்கு போகுது. எடப்பாடி இந்த தேர்தல் எப்படியாவது முதலமைச்சர் வந்த பிறகுதான் சாட்டை எடுக்கணும், சவுக்கு எடுக்கணும்.
ம்
அதுக்காக அவர் படாத பாடுபடுறார். எதை சொன்னாலும் சரி, என்ன முதலமைச்சர் ஆக்கிருங்க, எத்தனை கோடி வேணாலும் தர்றேன். இப்போ ஒவ்வொரு எம்எல்ஏக்களுக்கும் 2 கோடி கொடுத்தார். 62 பேருக்கும் 124 கோடி கொடுத்தார். செங்கோட்டையும் வாங்கிட்டு போயிட்டார். எப்போ என்னை விட்டு போயிடாதீங்க, எப்போவோ என்னை விட்டு போய் விடாதீர்கள். இதுதான் இப்போ எடப்பாடிக்கும் ரொம்ப அவசரம். எமர்ஜென்சி, மிலிட்ரி எமர்ஜென்சி, போர்க்கால நடவடிக்கை. ஸ்டாலினுக்கும் போர்க்கால நடவடிக்கை. எப்படியாவது ஆட்சி தக்க வச்சிடணும். பிஜேபி வந்துடவே கூடாது.
ம்.
பிஜேபி வந்தால் எந்த காலத்திலும் பிஜேபிக்கு விரட்ட முடியாது. பிஜேபிக்கு எப்படியா வந்தாக வேண்டிய கட்டாயம்.
ஸ்டாலின் அவர்களும் அமைச்சரவையில இருக்கக்கூடியவங்களுக்கு, எம்எல்ஏக்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஸ்ட்ரிக்டா வார்னிங் கொடுத்திருக்காராமே.
ஆமாம்,
இந்த தேர்தல்ல பொறுப்பு வந்து மாவட்ட செயலாளர்கள்ட்ட இருந்து பிடுங்கி எம்எல்ஏக்கள் அவங்ககிட்டே கொடுக்குற மாதிரி.
அதான் 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர், ஒரு மாவட்ட செயலாளர்.
ம்
ஏடிஎம்கே அதே மாதிரி தான், டிஎம்கே அதே மாதிரி, எல்லாம் காப்பி அடிக்கிறதா.
ம் ம்
என்ன காரணம்னா 3 பேருக்கும் இப்போ அப்படி ஆட்சிக்கு வந்தே ஆகணும்.
ம்
திமுக வந்தாகணும், அதிமுக வந்தாகணும், பிஜேபிக்கும் வந்தாகணும்.
ம்
வரலைன்னா திமுக விஸ்வரூபம் எடுக்கும். இந்தியா கூட்டணி தமிழ்நாட்டிலிருந்து அவங்க சத்தம் பெருசாக இருக்குது.
ம். இந்த முறையும் திமுக ஆட்சிக்கு வந்தால் அது அவங்களுக்கு ஒரு சாதனை தானே.
சாதனைங்கிறத விட அதிமுக பிஜேபிக்கு வேதனை.
ம். <laughs>
அதுதான் அது.
இல்ல.
அப்போ மூணு பேருக்குமான பெரிய முட்டல் மோதல், பிஜேபி, அதிமுக, திமுக 3 பேருக்கும்.
ம்.
அப்போ எப்படியாவது நாற்காலியை கைப்பற்றி விட வேண்டும். பிஜேபி என்ன நினைக்குதுன்னா, விஜயை தனியாக நிறுத்தலாமா திமுக ஓட்டை பிரிக்கிறதுக்கு, இல்லை நம்ம கூட்டணி இணைச்சிக்கலாமா?
ம்.
இன்னும் அது சர்வே முடியல. பிஜேபிகிட்ட 4 வகையான சர்வே இருக்குது. ஆர்எஸ்எஸ் ஒரு சர்வே பண்ணுவான், ஐபி மத்திய உளவுத்துறை ஒரு சர்வே பண்ணுவாங்க, இது எல்லாமே ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி ஒரு சர்வே, பிஜேபி ஆட்கள் ஒரு சர்வே, இத்தனை சர்வே பண்ணுவாங்க.
ம்.
இதுக்கு பிறகுதான் ஒரு முடிவுக்கு வருவாங்க. அப்போ விஜய் அதிமுக கூட்டணி இணைப்பதா, தனியாக நிறுத்துவதா, எது நல்லது இந்த கூட்டணிக்கு, இப்படி ஒரு கணக்கு இருக்குது. அந்த கணக்கை பிஜேபி முடிவு செய்து இன்னும் ஒரு 4-5 மாதம் கழித்து தான் இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி சீமானா, விஜயா, தேமுதிக, பாமக இப்படியான 1% கூட பிஜேபி கூட்டணி இழக்க மாட்டான்.
ம். ம். ம்.
ஏன்னா அவனுக்கு எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கணும், எப்படியாவது அதிமுகவை ஆட்சியில் அமர்த்தணும், அமர்த்திய பிறகு அதிமுகவை காலி பண்ணிட்டு முழு பிஜேபி ஆக்கணும்.
ஆட்சி பிடிக்கும். நன்றி சார், நன்றி. உங்களோட நேரத்தை எங்களோட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.